ராஜேந்திரபுரமா அல்லதை மாங்குடியா கார் போட்டு வீடியோ அட்வான்ஸ் வாங்க, வீடியோ அண்ணே ஏத்தி வாங்க. ரமேஸ்வரன் மாடு கூட வருதான். ஆகா ஆகா கடத்தலுக்குள்ள ரெண்டு போதும்.
அத்தி அத்தி slow slow
மொத்தம் நாற்பத்தி ஒன்பது வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிற இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
slow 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 slow
எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
ஆ ஸ்லோ ஸ்லோ ஆயின ஸ்லோ ஆயின. அவ்வளோதான் அவ்வளோதானே.
பொறுத்துக்கணே பொறுத்துக்கணே.
ஐயோ உள்ளே இழுத்துல போகுது அங்கே.
முதலாவதாக ஓணாங்குடி, இரண்டாவதாக மாங்குடி பிரகாஷ், மாங்குடி முருகேசன், மூன்றாவதாக ராஜேந்திரபுரம் சிதம்பர சோனார். மொத்தம் நாற்பத்தி ஒன்பது வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க. குதிரை இருபது கிடக்கு. வர முதல் சுற்றுல இருபத்தஞ்சு வருதுனே. முதலாவதாக பிடாரி காடு பால் கோனார் நினைவாக.
ஸ்லோ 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 slow ஆயின.
தற்பொழுது முதலாவதாக ஓணாங்குடி அரங்க கோனார் நினைவாக. நீண்ட நெடிய போராட்டங்கள். மொத்தம் நாற்பத்தி ஒன்பது வண்டிகள்.
ஐயா என்னய்யா குரூப் டீலிங் போயிட்டுருக்கு அங்கே அங்கே.
முதல் சுற்றுக்கு இருபத்தஞ்சு, அடுத்து இருபத்தி நாலு. அண்ணே இந்த காரை உள்ளே போடுங்க அண்ணே. பாக்கியனே மாட்ட உள்ள சேரு. Bus bus bus. முதலாவதாக ஓணாங்குடி, இரண்டாவதாக பிடாரி காடு பால் கோனார் நினைவாக பிடாரி எம்மன் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார். வணக்கம் கொன்னக்காடு நட்சத்திர அடிமா. என் பக்கத்துல நீ வராதுடா, தர்த்தரம் முடிச்சவனே. முதலாவதாக பள்ளத்தி வயல் பால் கோனார் நினைவாக ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக ஓணாங்குடி, மூன்றாவதாக பள்ளத்தி வயல், நான்காவதாக ரத்தினக்கோட்டை ஜெமினி சில்க், ஐந்தாவதாக எட்டிய பைக் வாங்க பைக் வாங்க தூரம் ஏற்றி ஓட்டிக்கிறீங்க. மாடு கூட லேசா போங்க, காரு கார் லேசா போங்க.
அப்படியே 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 வச்சுக்கோங்க.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் துணை வீர பெருமாள் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி ஐயம்புத்தாம்பட்டி மணி காளை கண்டதேவி kutty prabha.
ஓடி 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 லைட்டாக ஓடி. அடி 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 அடி
இரண்டாவதாக பள்ளத்தி வயல் பால் கோனார் நினைவாக பிடாரி அம்மன் ராஜேந்திரபுரம் சிதம்பர கோனார்.
அண்ணா அண்ணா விட்ரு அண்ணா அண்ணா இடம் விட்ரு.
கார் போங்க, லேசா போங்க, பைக் போங்க, பைக் போங்க, இடையில கொடுக்காம போ.
ஆ விட்ரு.
முன்னாடி. மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ் மாங்குடி முருகேசன் அவர்களுடைய மாடு. தற்பொழுது ஐந்தாவதாக லேசா ஓட்டிக்கிறேன் பூக்கொள்ளை
ஓர ஓரச்சு ஓரச்சுக்கண்ணே. ஓர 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 ஓரச்சு ஓரச்சு.
தனிமணி ஓட்டுறதா? ஆமா, பிடாரியம்மன் சிதம்பரம் ராஜேந்திரபுரம் சிதம்பரம் போறான்.
இந்த வெயிட் வெயிட் பண்ண காமிச்சு வந்துடும். ஓடி ஓடிக்கண்ணே. ஓடி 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 ஓடி. மெத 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 மெத. காமிச்சு வந்துடுவோம். அப்படி போனதே உங்கள் ஓரம் அங்கிட்டு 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 எடுங்கண்ணே. சரி காட்டி விட்ருவோம். காமிச்சு வந்துடுவோம். அது ஓடி ஓடிக்கண்ணே. ம் ஓடிண்ணே. ஓடி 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 அது ஓடி. மெதா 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 மெதா. கொஞ்சம் ஸ்லோவாக போய்க்கண்ணே. சரி ம் ஓடிண்ணே.
விடவே இல்லையா வண்டி?
ஆ வந்துக்கிட்டே இருக்கு, நல்லா வருது அது. ம் ஓடிண்ணே.
பெரிய ஆக்சிடென்டோ? போச்சியா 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 கொண்டுருச்சியா. ஏ தள்ளிக்கா மொட்டை. பாத்து வா பாத்து வா. அங்கே பாரு, உள்ள பாரு, மாடு எடு. அது யாரு மாடு?
மெதுவா மெதுவா.
பாக்கியராசா சூர்யா.
அண்ணா மா மேலே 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 போய் மேலே போயிடும்.
யார் யா பைத்தியக்காரன்? வழிவிடாம
மேலே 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 போயிடும். மேலே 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 மேலே.
அடே வழியா விடுங்கடா, நீங்க வேண்டாம் சொல்றீங்களே.
அண்ணா அண்ணா கொஞ்சம் வெளியே தள்ளி விடா. போட்டு போட்டு ஆஃபீஸ் போட்டோம். சூப்பர்ண்ணா. ஓட்டி
போ போ. முதல்ல மாடு போயிட்டு இருக்குப்பா.
போட்டு போட்டோம் வெயிட் பண்ணு.
இல்ல பெரிய ஆக்சிடென்டா?
வீரமுனி ஆண்டவர் துணை வீர பெருமாள். யாரா இருந்தாலும் மறிங்க சார், பாவம். வீடியோக்களை அடிச்சுப்படாதீங்க பாவம்.
மெதுவா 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 மெதுவா
முதல் மாட்டுக்கு பின்னாடி பைக் வராது, முன்னாடி வந்துருங்க, முன்னாடி ஓடியாந்துருங்க. முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் துணை வீர பெருமாள் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பூக்கொள்ளை மாட்டு விட்டுருங்க.
ஓடி மேம் முன்னாடி போய்க்கிறேன்.
முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் துணை வீர பெருமாள் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. நாங்க பார்க்கையிலும் மூன்றாவதாக மாங்குடி பிரகாஷ். போட்டு லேசா. முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் துணை வீர பெருமாள் அவர்களுடைய மாடு. ஐயம்புத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி kutty prabha பைக்கு என்ன பண்றீங்க? வாங்க மாடு ஓட்டுறா, பைக் வாங்க, பைக் வாங்க முன்னாடி. இரண்டாவதாக பூக்கொள்ளை, நீங்க கார் நார்மலா போங்கண்ணே.
அண்ணா ஓரச்சு ஓரச்சுக்கண்ணா
இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
போட்டு.
முத மாடு சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட எட்டியத்தளி வீரமுனி
வேணாம் வேணாம், ஒரு இது போட்டு இது போட்டு போட்டு போட்டுண்ணா போட்டுண்ணா இது இது போட்டோம் காமிச்சு போ.
மாடு விட விடுறேன்னு சொல்றா. போட்டு போட வண்டி எடுத்துட்டு போடா.
ஓகே ஓகே விட்டு
சொல்றது தெளிவா சொல்றியா நீ? போட்டு போட என்ன?
மெதா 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 மெதா. அதான் அதான் ஓட்டுதான் ஓட்டுதான் ஓட்டுதான்
தனியா போரிக்கினை எட்டியத்தளி சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட
வரட்டா வரட்டா.
ஓட்டுறா.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் அவர்களுடைய மாவட்டம் பேராவூரணி தாலுகா.
மாமா மாமா சென்ட்ரா சென்ட்ரா வைங்க சென்ட்ரா வைங்க. ஆ ஓடிடா. ஓடி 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 கிட்ட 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 போடா. கிட்ட போடா கிட்ட போடா. ஓட்ட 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 அத்தா ஓடுதா ஓடுதா ஓடுதா.